ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை இந்த சேனலை நீங்கள் எப்போயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார ராசி பலன் போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்போ நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். அடிக்கடி ஏற்படக்கூடிய சில சண்டைகள், அடிக்கடி ஏற்படக்கூடிய சில மன வருத்தங்கள், அடிக்கடி ஏற்படக்கூடிய சில குழப்பங்கள், இது எல்லாம் கும்பராசிக்கு அடுக்கு அடுக்காக வந்து கொண்டே இருக்கும். இந்த இடத்துல தான் கும்பம் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிரும். இந்த பிறவி வேண்டாம், எங்கேயாவது நம்ம ஒதுங்கி போயிடுவோம், எங்கேயாவது வாழாமல் கூட போயிடலாம், வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடும். நல்ல வார்த்தைகளை ஒரு இடத்துல சொல்ல போக அது நமக்கே பெரிய அரக்கனாக மாறி நிற்கும். ஒரு விஷயத்தை நாம் தைரியமாக செஞ்சிருவோன்னு இறங்கி போய் பல பேருக்கு உதவி பண்ண போய் அவமானப்படுவோம். இது நல்லதுன்னு எடுத்தாலே அங்கே ஒரு சிக்கலை சந்திக்க வேண்டியது கும்பராசியோடைய பெரிய பலகீனம். யாரெல்லாம் நம்மளை திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் நம்மளை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, யாருக்கிட்டெல்லாம் நம்ம போய் கை கட்டி நின்றுடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் நம்மளை பார்த்து ஏளனமாக சிரிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் நம்மளை பார்த்து ஒரு வருத்தமாக ஃபீல் பண்ணிடக்கூடாது, பாவண்டா நீ அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ, அதெல்லாமே நடக்கும். அப்போ என்ன ஆகுது? நம்ம ஜாதகத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. ஏன்னா நல்ல உள்ளம், நல்ல மனசு இருக்குது, நல்ல எண்ணம் இருக்குது, நல்லது செய்யணும்னு எண்ணம் இருக்குது. ஆனால் ஃபெயிலியர் வருது, அவமானப்படுறோம், அசிங்கப்படுறோம், வருத்தப்படுறோம், செலவாகுது, சேவிங்ஸ் பண்ண தெரியல, நம்ம காசு எடுத்து இன்னொருத்தவங்க செலவு பண்ணி ஜாலியாக இருக்கிறாங்க, நம்ம டைம் எடுத்து இன்னொருத்தவங்க செலவு பண்ணி ஜாலியாக இருக்கிறாங்க, நம்மளும் ஏமாறுறோம். 10 ரூபாயில் முடிகிறது 50 ரூபா கொடுத்து செலவு பண்ணுறோம். அல்பம் சின்ன சந்தோஷத்துக்கு பெரிய விஷயத்தை இழக்கிறோம். ஏமாத்துறவன் பூரா நம்மளை தான் வந்து ஏமாத்துறான். ஏதோ பேரு கீரு எழுதியிருக்கான்னு கூட தெரியல தலையில். ஏமாற்றுபவர்கள் வந்து ஏமாற்றுங்கள் அப்படின்னு கும்பராசி தலையில். இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். அப்படின்னா இது ஒரு மர்மம் இல்லாமலாம் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. ஒரு ஜாதகத்தில் ஒரு மர்மம் இருக்கிறதுனால தான் இது நடக்குது. முதல்ல ஜாதகத்தை செக் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ஜாதகத்தில் கர்மா இருக்கா? அப்பம் பண்ண பாவமோ, தாத்தா பண்ண பாவமோ, பாட்டம் பண்ண பாவமோ, பூட்டம் பண்ண பாவமோ கண்டிப்பாக நம்மளை சேர்ந்துருந்ததுனால தான் இது நடந்திருக்கும். எவ்வளவு விமோச்சன காலமே வராதா? 7.5 வருஷம் பிடிக்க வேண்டிய சனி எத்தனை வருஷத்துக்கு கழிச்சு தான் விடுவாருன்னு நமக்கு பயம் வந்துடும். ஒரு விஷயம் முடிய வேண்டிய விஷயம் முடியாது. நம்மளை அழவிட்டு தான் மற்றவங்க பார்ப்பாங்க. கும்பராசி அழாத நாட்கள் இருக்காது. அப்படியே போனால் ஒரு வாரத்திலேயாவது அழுதுற வேண்டியதாக இருக்கும். ஒரு நாளை வேணால் கடந்துடலாம், ஒரு வாரத்தை கடக்க முடியாது. அப்போ கும்பராசிக்கு அழுகைக்கும் கும்பராசிக்கு ரொம்ப நெருக்கமான தொடர்பு உண்டு. கும்பராசிக்காரங்க ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சிங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னா, உங்கள் குடும்பத்தில் குறை இல்லாமல் இருக்கணும்னா முதல்ல உங்கள் வீட்டில் என்ன மர்மம் இருக்குன்னு பாருங்கள். முதல்ல மர்மம் விலகிறதுக்கு நான் சொல்கிறேன் ஒரே ஒரு ஐடியா. பௌர்ணமி பௌர்ணமி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு சின்னதாக ஸ்படிகலிங்கம் வீட்டில் வைங்க, சிவலிங்கம் வாங்கி வைங்க, சிவனுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணுங்க. விபூதி நல்லா ஒரு அரை கிலோ விபூதி வாங்கி ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருங்க. நமச்சிவாய மந்திரத்தை 1008 தடவை சொல்லுங்க. திரியம்பகம் மந்திரத்தை சொல்லுங்க. என்ன மந்திரம் தெரியுதோ, எதுவுமே தெரியலன்னா சிவாய நமக சிவாய நமக சிவாய நமகன்னு போடுங்க. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற நேரத்தை கம்மி பண்ணிக்கிங்க. நீங்கள் வீட்லேயே டிவி பார்க்குறதா இருந்தாலும் செல்ஃபோன் பார்க்குறதா இருந்தாலும் ரூமுக்குள்ளே போய் பாருங்கள். உங்கள் குடும்பத்தோட 10 பேரோட ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அதுவே உங்களுக்கு பிரச்சனை. யார் நீங்கள் இருக்கிற இடத்த நீங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த பார்ப்பீங்க. ஆனால் எல்லாரும் உங்களை நக்கலாக பார்ப்பாங்க, உங்களை நையாண்டியாக பார்ப்பாங்க, உங்களை நகைச்சுவையாக பார்ப்பாங்க. நீங்கள் உங்களை வந்து நீங்கள் ஒரு எலிஜிபிள் பர்சனாக இல்லாமல் உங்களை பார்ப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களை சில பேர் பார்த்துட்டு நீலாம் எப்போ உனக்கெல்லாம் எப்போ நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. வலி குத்தும். இது ஒரு மர்மத்தினால நடக்குது. இந்த மர்மம் விலகிறதுக்கு சிவன் தான் நமக்கு இப்போ தேவை. ஜாதகத்தில் இந்த மர்மம் இருக்குன்னா ஏதோ முன்னோர்களோட பாவம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதை முதல்ல செக் பண்ணுங்க. அடுத்தது இந்த சிவனை நம்புங்க. என் பிள்ளைகளா, என் குழந்தைங்களா, நான் சொல்கிறத ரொம்ப காது கொடுத்து கேளுங்க. இது விளையாட்டாக விட்டுடாதீங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா உங்கள் மர்மம் விலக போகுதுன்னு அர்த்தம். உங்கள் குடும்பம் இந்த ஜென்மத்தை எடுத்த பலன் இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நீங்கள் நல்லது வரப்போறீங்கன்னு அர்த்தம். இதுவரைக்கும் ஏற்பட்ட தடங்கல்கள், இதுவரைக்கும் ஏற்பட்ட வருத்தங்கள், இதுவரைக்கும் ஏற்பட்ட ஒரு அசௌகரியங்கள்லாம் மாறப்போகுது. முதல் விஷயம், நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் எப்பயுமே இருங்க. வெளியில் போய் சம்பாதிக்க பாருங்கள். வெளி மக்களோட பழகுங்க. வீட்டில் உள்ளவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை. வீட்டில் உள்ளவங்க தான் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க தான் உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்ற மாட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு வில்லங்கமாக இருப்பாங்க. இது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தெரிஞ்சுங்க. வெளியில் போயிட்டால் நிம்மதி இருக்கும்.
அப்படின்னா சுற்றிக்கிட்டே இருக்க சொல்லலை, சுத்தம் இருக்கிற இடத்துல இருங்க. நம்ம பக்கத்தில் சுற்றி இருக்கிறவங்க நமக்கு பிரச்சனையை கொடுக்குறவங்களா இருப்பாங்க. நம்மளை வந்து வளர விடாமல் தடுப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கும். இந்த மர்மம் களையும் போது திறமை தெரியும். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் பெஸ்ட்டாக பார்ப்பீங்க, எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் பெஸ்ட்டாக பார்ப்பீங்க. ஆனால் அதை முழுசாக தொடர்ந்து பார்க்க இந்த குடும்பத்தில் உள்ளவங்க விட மாட்டாங்க. இவங்க பண்ண பாவம் நம்மளை பாதிக்கும். அப்போ இந்த மர்மம் இந்த குடும்பத்தில் தான் இருக்குது. குடும்ப சாபம் தான் நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு சிரமப்படுத்துது. குடும்பத்துடைய வம்ச சாபம் தான் நம்மளை இவ்வளோ தூரத்துக்கு சிரமப்படுத்துது. குலதெய்வத்தை பௌர்ணமி பௌர்ணமி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் பூஜை பண்ணுங்க. என்ன பூஜை பண்ணணும்? குலதெய்வத்தை என்ன சாமியோ அந்த சாமிக்கு அவங்க வீட்டில் வச்சு விக்கிரகமோ சாமி படமோ வச்சு வழிபாடு பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்தை சாமி படம்லாம் வீட்டில் வைக்காதுன்னுவாங்க. அதெல்லாம் வைக்கலாம், தாராளமாக வச்சு வழிபாடு பண்ணுங்க. சிவனை வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி பௌர்ணமி குலதெய்வத்தால் மட்டும்தான் உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த பௌர்ணமிலேருந்து ஆரம்பிங்க. அபிராமி அந்தாதின்னு சொல்லுவாங்க. அபிராமி அந்தாதி ஒவ்வொரு பௌர்ணமியும் படிங்க. அபிராமி கிட்ட சரணடைங்க. உங்களுடைய மானத்தை மரியாதையை உங்கள் வளர்ச்சியை அவ ஏற்படுத்துவாள். யாரால எங்கே நீங்கள் இழக்கப்பட்டீங்களோ, நீங்கள் கீழே இறங்கப்பட்டீங்களோ அதே இடத்துல மேலே ஏறுவீங்க. என் பிள்ளைகளா, இது நடக்க போகுது உங்கள் வாழ்க்கையில். கும்பராசிக்கு இருக்கிற குழப்பங்கள் தீரப்போகுது, மர்மங்கள் விலகப் போகுது, ஜாதகத்தில் இருக்கிற மர்மங்கள் விலகப் போகுது. ஜாதகத்தில் ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு சந்திரன் கேது சம்மந்தப்பட்டிருக்காரான்னு பார்த்துக்குங்க. இந்த சந்திரன் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா உங்கள் மனசு நல்ல மனசு, ஆனால் கூட இருக்கிறவங்க அதை நெகட்டிவ் ஆக்கிடுவாங்க. கோவப்படாத உங்களை கோவப்பட வச்சுடுவாங்க, வருத்தப்படாத உங்களை வருத்தப்பட வச்சுடுவாங்க. எதையும் தாங்குற உங்களை எதையுமே தாங்க முடியாமல் உங்களை கோழையாக்கிடுவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடம் மாறணும். இந்த இடம் மாறினாதான் வாழ்க்கை மாறும். இன்னிலேருந்து நீங்கள் வாழ்க்கையில் மாற போகிறீங்க. இந்த பதிவு உங்களுடைய பெரிய பலத்தை உங்கள் வாழ்க்கையில் நடத்த போகுது. அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியில் வாங்க. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசுகிறத கம்மி பண்ணிக்கிங்க. வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுகிறத கம்மி பண்ணிக்கிங்க. தனிமையில் மிகப்பெரிய ஒரு தியானத்தை உண்டாக்குங்க. தனிமை உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடுற ஆளாக நீங்கள் இருக்கீங்களா? பெட்ரோல் போடுங்க, அது மட்டும் வேலையாக பாருங்கள். அந்த இடத்த தனிமையாக்கிங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட பழகுங்க. நான் எங்கடா கீழேந்து மேலே போகிறேன். நீங்கள் இதே ஒரு சிஎம்மாக இருக்கீங்களா, சீனியாரிட்டியில் இருக்கீங்களா, அங்கே அந்த வேலையை பாருங்கள். அதே உங்கள் குடும்பத்துக்கு வரும்பொழுது அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க. குடும்ப கதை, குடும்ப மனிதர்கள்ட்ட உங்கள் தொழில் சம்மந்தமாக, உங்களுடைய செயல் சம்மந்தமாக பேசவே பேசாதீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க.
நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னாலே 4 நாள் கஷ்டப்படுற ஆள் தெரியுமா? எனக்கு ஒரு அப்ரூவல் கிடச்சிருக்குன்னு சொன்னாலே 3 நாள் கஷ்டப்படுவீங்க. அப்போ இதை யார்கிட்ட சார் நான் சொல்கிறது? என் சந்தோஷத்தை நான் யார்கிட்ட சார் பதிவு பண்ணுறது? உங்களுடைய கண்ணாடி கிட்ட பதிவு பண்ணுங்க, உங்கள் குலதெய்வத்திட்ட பதிவு பண்ணுங்க, அபிராமி கிட்ட பதிவு பண்ணாதீங்க, பண்ணுங்க. அபிராமி அந்தாதி படித்து பதிவு பண்ணுங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட பதிவு பண்ணுங்க. இந்த பிரபஞ்சம் கேட்கும், வீட்டில் உள்ளவங்க கேட்க மாட்டாங்க. உங்கள் மர்மம் இனிமே விலகணும். உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்க போகுது. இந்த ஜென்மா எடுத்த பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நான் சொன்னதை மட்டும் செஞ்சு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் காத்திருக்கு பிள்ளைகளா, காத்திருக்கு. எல்லா சாபங்களும் விலக போகுது, எல்லா விஷயங்களும் உங்களை விட்டு நீங்க போகுது. நம்புங்க, நல்லது நடக்கும். நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு, நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம். மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும். இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க. எல்லாரும் படிங்க. 101 பாட்டு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க. வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும். மனசில் வெளிச்சம் ஏற்படும். உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.